நம்ம நடவு செஞ்சிருக்க கதலி வாழை மரங்கள் எல்லாம் காய்கள் ஈன துவங்குது. இந்த நிலையில் என்னென்னா, நான் கடந்த முறை காய்ந்த இலைகளெல்லாம் அறுத்து அப்படியே உள்ளே போட்டிருந்தேன். முடிஞ்ச வரைக்கும் நீக்கணும்னு நினச்சேன். அப்போது நேரம் இல்லை அப்படிங்கிறனால அப்படியே போட்டிருந்தேன். இதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நிறைய கொசுக்கள் இதனால் உற்பத்தி ஆகும். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தெரியும். இது என்ன ஆகும் அப்படின்னா, அப்படியே மேல் மேல் இலைகளில் உட்காந்து இந்த சருகு நோயும் அதிகமாகுது. இன்னொன்று, அந்த காய்கள் மேலே உட்காந்து சிறு சிறு கரும்புள்ளிகளை உருவாக்குறது இதுதான் முக்கியமாக. இவற்றையெல்லாம் நல்ல வெயில் நேரத்தில் சுத்தமாக ஒரு இடம் விடாமல் அப்படியே அறுத்து வெளியே வயலின் வெளிப்பகுதியில் கொண்டு போய் போட்டுடணும். முடிஞ்சால் தீ வச்சுறது நல்லது. காரணம் என்னென்னா, இவற்றிலையும் சருகு நோய் தொற்றுங்கிறது இருக்கும். அது மழைக்காலங்களில் இந்த வரத்துவைகள் உள்ளே கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக நோய் தொற்று அதிகமாகும், காய்களின் தரம் குறையும். ஒரு வேலையை பார்க்காம வயல் முழுவதும் மிகவும் சுத்தமாக வச்சுருக்கிறது காய்களின் தரத்தை மென்மேல் அதிகப்படுத்தும், நல்ல விலையும் கிடைக்கும்.